Hello viewer, Chinna Marumagal today episode. இந்த இடத்துல தமிழ் செல்வியுடைய வயிறை பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சேது. இப்போதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது தமிழ் செல்வி, ஏன்னா உனக்கு இந்த அளவுக்கு வயிறு வளர்ந்துருக்கு அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு பயங்கர சந்தோஷமா இருந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உள்ளே வாங்குறாங்க. அம்மா என்னம்மா இது, அவளுக்கு வயிறு ஏண்டி கொஞ்சம் பொறுமையா இருடி, ஏண்டி தவற கோவப்படுறாமா, கோவப்படாது எப்படிம்மா இருக்கிறது, இங்கே பாரு வந்த இடத்துல நம்ம என்ன சூழ்நிலையில இருக்கோம்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்ட்டு எல்லாம் சொல்கிறாங்க. அப்பா தமிழ் செல்வியோடைய வயிறு வளர்ந்துருச்சு பாருவாங்க. ராஜாங்க அதை பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. தமிழ் செல்வி உண்மையிலே ரொம்ப சந்தோஷமா இருக்குமா மனசுக்கு, ஏன்னா உன்னோட வயிறு கொஞ்சம் பெருசானதை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமான்றாங்க. பரவாயில்லையே, அம்மா வீட்டுக்கு போனது ஒரு வாரத்தில் நல்ல சாப்பாடு நல்லா ஆரோக்கியமாக இருந்திருக்க போல, வயிறு நல்லா வளர்ந்துருச்சுன்றெல்லாம் சொல்லி அந்த அளவுக்கு பேசுறாங்க. அப்பத்தெல்லாம் வந்து உண்மையிலேயே மனசுக்கு நிறைவாக இருக்குன்னு சொல்லிட்டு கண்மணி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தமிழ் செல்விக்கு ஒரு மாதிரி கில்ட்டியாக இருக்கு, ஏன்னா இப்படி ஒரு பொய்யை நம்ம சொல்கிறோமே அப்படின்ற மாதிரி மனசுல இருக்கு. சரிம்மா வந்தது உனக்கு டயர்டாக இருக்கும், போய் ரூம்ல ரெஸ்ட் எடுன்றாங்க. அப்புறம் தமிழ் செல்வியோடைய அம்மா அப்பா ரூமுக்கு போகிறாங்க. கதவை லாக் பண்ணிட்டு தமிழ் செல்வி பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் சொன்ன ஒரு பொய்யால நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், அது ஏன் உங்களுக்கு புரியவே மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு மனசொடைஞ்சு போய் பேசிட்டு இருக்காங்க. என்னால் இங்கே இருக்கவே முடியல, அந்த அளவுக்கு கஷ்டமாக இருக்குது. ஆனால் என்னுடைய கஷ்டத்தையும் என்னுடைய ஃபீலிங்ஸை நீங்கள் ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்கன்ட்டு எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் எவ்வளோ பெரிய ப்ராப்ளம்ஸில் இருக்கேன்னாச்சும் உங்களுக்கு தெரியுதான்ட்டுலாம் ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னால் இதை ஏற்றுக்கவே முடியல அப்படின்ட்டுலாம் மனசுடைஞ்சு போய்கிட்டு இருக்காங்க. தமிழ் வேறு வழியாடி ஒரு கொஞ்ச நாள் எப்படிம்மா கொஞ்ச நாள் பொறுத்துக்கோன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, நான் ஏதாச்சும் சொல்லிட போகிறோமா, கொஞ்ச நாள் கொஞ்ச நாள் சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு ரொம்ப கோவமாக திட்டிடுவாங்க. நான் என்னடி பண்ணிட்டோம், ஆமாம் பண்ணுற தப்பெல்லாம் பண்ணிட்டு நான் என்ன பண்ணிட்டோன்னு வேற கேட்குறேன் நீங்கள் அப்படின்ட்டு சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. சரிடி நாங்கள் கிளம்புறோம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சிடுவாங்க. அப்புறமா சேது ரூமுக்கு வராங்க. தமிழ் உண்மையிலேயே மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்குது தெரியுமா, ஏன்னா என்னுடைய வயிறு கொஞ்சம் பெருசானதே மனசுக்கு அவ்வளோ நிறைவாக இருக்குது, சீக்கிரம் என்னுடைய அம்மா பிறக்க போகிறாங்க அப்படின்ட்டு எல்லாம் சொல்லி பேசிட்டு அப்புறம் அவங்களுடைய அப்பா கூப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. சாரி மாமா, என்ன மன்னிச்சிடுங்க, ஏன்னா பொறுக்க ஒரு குழந்தை மேலே இந்த அளவுக்கு பாசத்தோடு இருக்கீங்க, ஆனால் உங்களை இந்த அளவுக்கு ஏமாற்றிக்கிட்டு இருக்க மாமான்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் மொட்டை மாடிக்கு போய் யோசனையாக இருப்பாங்க. அப்போ தாமரையும் அவங்களுடைய அம்மா இருக்கிறத பற்றி இவங்க இங்கே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏய் என்னடி தமிழ் செல்வி, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான், எங்களை இந்த நிலைமைக்கு ஆளாகிட்டல, உனக்கு சரியான ஒரு பாடத்தை கற்றுக் கொடுக்காத விட மாட்டோம்ட்டு சாவித்திரி அங்கேருந்தே கத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வெளியே வந்து ஃபீல் ஆகுறாங்க. அப்போ மலர் இருந்துட்டு என்னாச்சு தமிழ் அக்கா, இது மாதிரி அம்மா வந்து பிளான் பண்ணி இது மாதிரி பண்ணி விட்டாங்க, ஆனால் இருந்தாலுமே வந்து நம்ம இப்படி ஒரு விஷயத்தை மறைக்கிறோன்ட்டு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒரு கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. சாவித்திரி வராங்க. என்னடி தேவையில்லாத பண்ணிட்டு எங்களை எந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டல, உன்னை விட மாட்டோம் அப்படின்ட்டுலாம் வந்து தேவையில்லாத தமிழ் செல்விக்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க சாவித்திரி. அதுக்கப்புறம் கோவிலுக்கு போகணும்னு கண்மணி சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா டிரைவர் இல்லை, ஆறுமுகத்தை கூட்டிகிட்டு போகணுன்னே இவனா வேணாம், ஏம்மா என்னாச்சு, இல்லை சும்மா தான், ஆறுமுகம் ரொம்ப நல்லவன், உங்களை பார்த்து பத்திரமா கூட்டிகிட்டு போயிட்டு வருவான்றாங்க. அப்புறம் பாட்டியை காரில் கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சு கூட்டிகிட்டு போ ஆறுமுகன்றாங்க. சரி ஓகேம்மான்றாங்க. கண்மணிக்கு ரொம்ப கோவம் வருது. கோவத்தோடய கண்மணி கோவிலுக்கு போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.